துலாம் ராசி விடாமுயற்சியை உயிரா கொண்டு வாழக்கூடியவங்க, சத்தம் இல்லாம சாதிக்கக்கூடியவங்க, குறிப்பா திட்டம் தீட்டி செயல்படக்கூடிய சக்தியை பிறவியிலேயே கொண்டவங்க நீங்க. துலாம் ராசி அப்படின்னா என்ன செய்தாலும் சரி உண்மைக்கு புறம்பா ஒரு விஷயம் பண்ண மாட்டீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தப்பு பண்ணிருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா உடனடியா அது சின்ன பிள்ளையாவே இருந்தாலும் சரி காலில் ஊழ கூட தயங்க மாட்டீங்க. ஆனா சில நேரங்கள்ல சில பேருடைய துரோகத்தை தாங்க முடியாம கண்ணீர் விட்டு அழுதிருப்பீங்க. இப்போ வரைக்குமே உண்மையான ஒரு உறவை தேடிக்கிட்டு தான் இருக்கீங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு 2024 கடைசி மாதமான டிசம்பர் மாதம், குறிப்பா டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது நல்ல விதத்துல. துலாம் ராசியை எவன்லாம் தொட்டானோ அவன்லாம் செத்தாங்கிற அளவுக்கு சில கிரகங்களுடைய அமைப்பு, சில கிரகங்களுடைய பெயர்ச்சி, சில கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா நிக்குது. குறிப்பா சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் 2 முறை பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது அற்புதமான அமைப்புங்க துலாம் ராசிக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்க வாழ்க்கையில ஒரு படியாவது முன்னேறி இருப்பீங்க. ஒரு இலக்கை நோக்கி பயணம் போகுவீங்க. அதன் காரணமா யோகங்கள் உங்களை தேடிக்கிட்டு வரும். என்ன நினைச்சாலும் அது நடக்கும். புரியுதுங்களா? அதாவது டிசம்பர் மாதத்துடைய சுருக்கமான பலன்களை ஃபர்ஸ்ட் சொல்றேங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி பாக்குறப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சொன்னது நடக்கும், நீங்க நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், நண்பர்கள் கூட்டம் அதிகரிக்கும், உற்றார் உறவுகளோட உல்லாச பயணம் போவீங்க. குடும்பத்தோட பிக்னிக் போற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஆன்மீக பயணமா கூட இருக்கலாம். ஆனா உறவுக்காரர்கள் வகையில உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. ஒரு சிலரை வந்து வெளிநாட்டுக்கு சுற்றுலா போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பணம், பொருள், ஆடை, ஆபரணங்கள்லாம் வந்து சேரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் ஏற்பட போகுது. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் மறைந்து போக போகுது. என்ன ஒரு விஷயம்னா உங்களுக்கு கொஞ்சம் மறதி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்துக்கு பஞ்சமே இல்லாத மாதமா இந்த டிசம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த சுருக்கமான விளக்கமே துலாம் ராசிக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கும். இப்ப நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாங்க. துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவான் வக்ரகதியிலும் சந்திர பகவான் கூட்டணியிலும் இருக்காங்க. உங்க 3 பேரோட கூட்டணியே சிறப்பான விஷயம். அடுத்த தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு, இவருமே உங்களுக்கு சாதகம். பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும் அஷ்டமஸ்தானத்துல குரு பகவானும் வக்ரகதியிலே நிக்கிறாரு. அடுத்த தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானும் அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் வலம் வராங்க. அதை தொடர்ந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்கள் மாற்றமாகறாங்க.
3/12/2024 அன்னைக்கு ஆல்ரெடி சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்துல சுகஸ்தானத்துக்கு மாறிட்டார். இவரை தொடர்ந்து வரக்கூடிய 15ஆம் தேதி 15/12/2024 அன்னைக்கு சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறாரு. அதாவது தைரிய வீரியஸ்தானம்ங்கிறது யார் இருக்கக்கூடிய இடம் பார்த்தோம்னா ஆல்ரெடி சுக்கிர பகவான் நிக்கிறார். அப்ப சுக்கிர பகவான் சூரிய பகவான் இவங்க இரண்டு பேருடைய கூட்டணியும் ரொம்ப அமோகமான விஷயம். அடுத்ததா அந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு, இல்ல இல்ல நான் சூரிய பகவான் கூட கூட்டணியில இருக்க மாட்டாரு, இவர் வந்து என் இடத்துக்கு வந்துட்டாரு, நான் வேற இடத்துக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய 30/12/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறார். அந்த பஞ்சமஸ்தானத்துல யார் இருக்காங்க அப்படின்னாக்கா சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் கூட சுக்கிர பகவான் கூட்டணிக்கு போறார். சூரிய பகவான் கிட்ட இருந்து அப்படியே ஒரு தாவல் சனி பகவான். சோ இதுவும் ஒரு சிறப்பான விஷயம் தான். இதை பொறுத்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்க நினைச்சதை விட பல மடங்கு லாபத்தை கொண்டு முடியும். உங்களுடைய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். குறிப்பா பண விஷயத்துல எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்த கூட ஒரு சாமர்த்தியமான செயல்பாடுகளால சமாளிச்சிருவீங்க. இழுபறியான நிலையே மாத்திருவீங்க. அடுத்தவர்களால உங்களுக்கு தொல்லைகள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் மாறப்போகுது. இருந்தாலும் மத்தவங்களுடைய விஷயத்துல கவனமா இருங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்கு சட்டுன்னு சட்டுன்னு கோவம் வரும். அது வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கணும். அடுத்த தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் பாக்குறாரு. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வேலையில டென்ஷன் இருக்கும், வீண் அலைச்சல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன செய்யணும் அப்போ அப்படின்னா வேலையை திட்டமிட்டு செயல்படணும். குறிப்பா நம்மளுடைய வேலையை நம்ம தான் பார்க்கணும். அடுத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கணும். ஒருவேளை உங்களுடைய வேலையில வந்து நீங்க கவனக்குறைவா இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா வீண் பகை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட வேலை செய்யறவங்க கிட்டே கவனமா இருக்கணும். எந்த தொன்றாலும் சரி துலாம் ராசி கவனமா இருக்கணும். நமக்கு தான் நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பணக்காரன் பணக்காரனாவே இருக்கான் அப்படின்னாக்கா அவன் எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்கிறனால தான் அவன் பணக்காரனா மேலும் மேலும் ஆக்கிட்டே போறான். அதே மாதிரிதான் உங்களுக்கு நல்ல காலம் இருக்கா அப்படின்னாக்கா நீங்க அந்த நல்ல காலத்தை கவனமா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா இன்னும் நல்ல நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். இப்ப புரியுதுங்களா? தொழில் வியாபாரம் இது தொடர்பான காரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும். பணவரத்து நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாவே கிடைக்கும். கடன் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருங்க. புதிய நபர்களை நம்பி தொழில வந்துட்டு எதுவும் செஞ்சிடாதீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி யார்கிட்டயாவது எதை பேசுறீங்க அப்படின்னாக்கா உங்களோட பேச்சுகள்ல நிதானம் இருக்கும். நீங்க பேசுறதுக்கு முன்னாடி அதை வந்துட்டு 1க்கு 2 முறை யோசிச்சு பார்த்து தான் உங்ககிட்ட பேசணும். அடுத்த வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட அன்பாவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. குறிப்பா கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது அந்யோன்யமா இருக்க போகுது. குடும்பத்துல இருக்கிறவங்களால சின்ன சின்ன டென்ஷன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அது இருந்தாலும் உடனே சரியாயிடும். வீட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளை அனுசரிச்சு நடந்துக்கோங்க, அது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை ரொம்ப கட்டுக்குள்ள வச்சுக்கணும். அப்பதான் நீங்க காரியம் சாதிக்க முடியும். அதே நேரத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் நீங்க நினைச்ச மாதிரியே வந்து சேரும். அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்க சொத்துக்களை அடைவதில் இருந்த தடைகள் நீங்க போகுது. உயர் நிலையில இருக்கிறவங்க கிட்ட இருந்த மன வருத்தம் அப்படிங்கிறது நீங்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. வண்டி வாகனங்கள் மூலம் உங்களுக்கு யோகம் உண்டு. அடுத்த அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். உங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சுப்பீங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். பழைய சிக்கல்கள் தீரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிப்பதில் முன்னேற்றம் ஏற்படும். இருந்தாலும் கவனமாக பாடங்களை படிப்பது சிறப்பு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்துல எந்த பிரச்சனை தலை தூக்கினாலும் சரி, சாதுரியமா பேசி அதை சமாளிச்சு தலையில ஒரு தட்டு தட்டி அடக்கிடுவீங்க. பொது காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மன வலிமை உண்டாகும். நீ எதிர்பார்த்த சம்பவங்கள் உங்களுக்கு நல்ல முடிவு கொண்டு வரும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் நீங்க போகுது. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். மறைமுக எதிர்ப்புகள் கூட இப்ப உங்களை விட்டு ஓடும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களுடைய திறமையான செயல்பாடுகள் மூலம் பாராட்டுகள் கிடைக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை தொடர்ந்து துலாம் ராசிக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இதை வந்து எப்பவுமே நீங்க உயிரா வச்சிட்டு இருக்கவங்க. உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. குறிப்பா உங்களுடைய செயல்பாடுகளை தெளிவு இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவீங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன சலசலப்புகள் கூட அடங்கி போகும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உடல்நிலை சீராகும். வீண் செலவுகள் குறையும். உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலோடு செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. அலுவலகம், வியாபாரம் இந்த மாதிரியான இடங்கள்ல இருந்த உங்களுக்கு தொந்தரவுகள் கூட விலக போகுது. உடல் நிலையில இருந்த பாதிப்புகள் நீங்க போகுது. இழுபறியாக இருந்த வழக்குகள் விவகாரங்கள் சாதகமாகும். விரயஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய கேதுவினால வரவு செலவுகள்ல சீரான ஒரு நிலையை நீங்க அடைய முடியும். ஒரு சிலர் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. குடும்பத்தோட கோயில்களுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல நண்பர்கள்கிட்டயும் சரி, வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி ஒரு இணக்கமான போக்கு இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்யறதுல மட்டும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. அடுத்த மாதம் முழுவதுமே சுக்கிர பகவானுக்கு ஆதரவான நிலையில சஞ்சாரம் பண்றாரு. புதன் பகவானும் சாதகமா இருக்கிறதுனால குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் இல்லாமல் போகும். பொன் பொருள் சேரும். புதுசா சொத்து வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் டிசம்பர் மாதம் 15. அடுத்ததா சுவாதி நட்சத்திரம். எது செஞ்சாலும் சரி மனசுக்குள்ளேயே திட்டம் தீட்டி வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. எத்தனை நெருக்கடி இருந்தாலும் சரி அதுல இருந்தா அசால்ட்டா வெளியே வந்துருவீங்க. வருமானம் அதிகரிக்கும். தொழில் இருந்த போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் விலகும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க. வெளியூர் பயணம் லாபத்தை ஏற்படுத்தும். வழக்குகள் சாதகமாகும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை இருக்கிறதுனால எல்லா விதங்களையும் லாபம் உண்டு.
பண வரவுல இருந்த தடைகள் விலக போகுது. உறவுக்காரர்கள் வகையில மட்டும் கொஞ்சம் அனுசரணை நடந்துக்கோங்க. அடிக்கடி கோபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தை வந்து சூடா பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எதிராக மாறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. நண்பர்களுடனும் வாழ்க்கை துணைக்கிட்டையும் இணக்கமான சூழ்நிலை இருக்கு. விட்டு கொடுத்து செல்வது இன்னும் சிறப்பான வெற்றியை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் இந்த நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யறது இன்னும் பாதுகாப்பான சூழ்நிலை ஏற்படுத்தும். சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். தேவையற்ற ஆசைக்கு மட்டும் இடம் கொடுக்காம நேர்மையான முறையில செயல்படுங்க. முயற்சிகள் லாபம் அடையும். வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல கவனம் செலுத்துங்க. அரசு பணியாளர்கள் நேர்மையாக செயல்படுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உழைப்பாளர்களுக்கு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற வருவாய் வந்து சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் மாதம் 13, 15. அடுத்த விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் திட்டம் தீட்டக்கூடிய சக்தியை பிறவியிலேயே பெற்றக்கூடிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்த குழப்பங்கள் விலக போகுது. திட்டம் தீட்டி காரியம் சாதிக்கிறதுல வெற்றி அடைய போறீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. ஆனா அந்த வியாபாரத்தை பொறுத்த முதலீடு செய்றீங்க அப்படின்னாக்கா 1க்கு 2 முறை யோசித்து செயல்படுவது நல்லது. வருமானத்துல வந்துட்டு உயர்வு உண்டு. வீண் செலவுகள் குறையும். ஆனா கொடுக்கல் வாங்கல மட்டும் இந்த நட்சத்திரம் சேர்ந்தவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து கொடுக்கல் வாங்கல தவிர்க்கிறது சிறப்பு. குடும்பத்துல இருக்கிறவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை செலுத்துவது ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் இப்ப சரியாகும். தீர்க்க முடியாத பிரச்சனைகளோட இப்ப தீர்வு கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு எல்லாமே ஆதரவு பெருகும். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அதுல இருந்து ராகு பகவான் உங்களை பாதுகாத்து நிக்கிறாரு. ஆனா இந்த காலகட்டத்துல உடல்நிலைக்கு மட்டும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. வழக்குகள் உங்களுக்கு வெற்றியாக மாறும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் செல்வாக்கு உயரும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க வார்த்தை வந்து கவனமா பயன்படுத்தணும். வரவு செலவுகள்லயும் அதே மாதிரி எச்சரிக்கையா இருங்க. இரவு பயணங்கள்ல கொஞ்சம் பார்த்து சூதானமா மேற்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது சிறப்பு. அரசு பணியில இருக்கிறீங்களோ இல்ல தனியார் துறையில இருக்கிறீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் கூடும். பதவி உயர்வு தேடி வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் தேவைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னாக்கா டிசம்பர் மாதம் 12, 15. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்து நட்சத்திர பலன்கள்ல இருந்து உங்களுக்கு இந்த அமைப்பு அப்படிங்கிறது டிசம்பர் மாதத்துல ரொம்ப சாதகமா இருக்குதுன்னு உணர்ந்திருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மாரியம்மனை வெள்ளிக்கிழமைகள் தோறும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சகல நன்மைகளும் உண்டாகும். தடை தாமதங்கள் நீங்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா புதன் மற்றும் வெள்ளிக்கிழமையை பயன்படுத்திக்கோங்க. அதுவே சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னாக்கா டிசம்பர் மாதம் 14, 15 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். என்ன பண்ணும் அந்த நாட்கள் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. தேவையில்லாத கமிட்மெண்ட் இருக்கக்கூடாது.
வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடாது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுசா முதலீடு பண்ணக்கூடாது. மத்தவங்க பேச்சை பர்டிகுலரா கேட்கக்கூடாது. வண்டி வாகனத்துல பயணம் செய்யறப்போ ரொம்ப கவனமா இருக்கணும். பர்டிகுலரா உங்களுடைய உடைமைகள் மீது கவனம் இருக்கட்டும். பண விஷயத்திலும் சரி, இல்ல நகை நட்டு நீங்க பயன்படுத்துறதுலயும் சரி கவனமா இருக்கணும். மத்தபடி இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது கூலி வேலை செய்றீங்களா, இல்ல கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறீங்களா, எந்த துறைகள்ல இருங்க, எந்த தொழில் வேணா செய்யுங்க, எப்படி வேணா வாழ்க்கை நிலையை நீங்க வாழ்ந்துருக்கலாம். பட் பண ரீதியா அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் துலாம் ராசிகளுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆல்ரெடி பண நெருக்கடியில இருந்தாலும் இந்த மாதத்துல பண நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகி போகும். நீங்க சேமிக்கக்கூடிய அளவுக்கு பண வரவு உண்டு. புரியுதுங்களா? தொழில் ரீதியா முன்னேற்றம் உண்டு, உறவுகள் ரீதியா முன்னேற்றம் உண்டு, குடும்பத்துல சந்தோஷம் உண்டு, நினைத்த காரியங்கள் கைகூடும். அதே நேரத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். இப்ப முயற்சி செய்தீங்கன்னா நல்ல வரன் அமையும். திருமணம் ஆகி குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய வேண்டுதலை வச்சிருக்கீங்க, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்குறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையே இல்லை, நல்ல வேலை அமையும். இல்ல ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், போதுமான வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்க கூட புதுசா இருக்கிற வேலையை விட்டுட்டு தேடக்கூடாது. வேலையில இருந்துகிட்டே புதுசா முயற்சி செய்தீங்க அப்படின்னாக்கா நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை அமையும். ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும். குறிப்பா அந்த டிசம்பர் மாதம் பெண்களுக்கு நான் முன்னாடியே சொன்னதுதான், சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது, நினைச்சது நடக்கும். குடும்பத்துல கஷ்டம் நஷ்டம் எல்லாமே காணாம போகும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளுக்கு வந்து பிளான் பண்ணுவீங்க. அதே மாதிரி நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. குழந்தைகளுக்கு கூட நல்ல வரன் அமையும். பிள்ளைகளோட செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும். ஒரு சிலருக்குலாம் வெளிநாட்டுல இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். பொன் பொருள் சேருது, ஆடை ஆபரணம் சேருது, சொத்து சேருது, வண்டி வாகனம் சேர்க்க போறீங்க. உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள போறீங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால அந்த டிசம்பர் மாதத்துல இருந்தே துலாம் ராசிக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.